அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது. அடி இப்போதும் நிறம் மாறாமல் இந்த நெஞ்சில் நிற்கிறது.
Hi friends, welcome back to rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog ஆக்சுவலாக வந்து மண்டேவும் டியூஸ்டேவும் எடுத்ததுங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம்.
நான் போயிட்டு வரேன்.
இந்த சட்டைக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. எடுத்துக்கிட்டத்தக்க 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. 4 வருஷம் ஆச்சு. நாலா?
மேலேயாச்சு.
நான் 2019 எடுத்த சட்டை,
இங்கே நம்ம இங்கே லோக்கலுக்கு வராதுக்கு முன்னாடி எடுத்தது.
ரித்வின் பிறக்காதுக்கு முன்னாடி எடுத்தது.
அதை தான் சொல்கிறேன். அப்போ 2020 பிறந்தேன்.
19 எடுத்த சட்டை, 19 ஜூலைலேயோ ஜூன்லேயோ எடுத்தது.
இவ்வளோ நாள் இந்த சட்டை எங்கே இருந்துச்சுன்னே தெரியல.
புதச்சி வச்சுட்டேன். நான் எடுத்து கொடுத்த சட்டை, அதனால் நீ வந்து போடாமல் வச்சுட்டே இருந்த.
மடிச்சு கரெக்டாக முன்னாடி எடுத்து வைக்கணும்.
மடித்த சட்டையா இது உங்கள் ஊரில்? எங்கள் ஊரில் இது பேர் அயன் பண்ண சட்டையும்பாங்க.
அதுதான் அயன்.
மண்டே வந்து வேலை பார்க்குற அக்கா லீவ் அப்படின்றனால நானும் தாரணி தாங்க ஆர்டர்லாம் எடுத்துகிட்டு பேக் பண்ணி எல்லாம் கொரியர்லாம் பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். தாரிச்சு நான் வரேன் அப்படின்னு சொன்னால் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே போய் உட்காந்து எல்லாம் ஆர்டர்லாம் பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். வந்திருந்த பல்க் ஆர்டர்லாம் தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கு வாட்டர் பாட்டில் வந்து பபுள் ரேப் வந்து பண்ணி கொடுத்துட்டா அப்படியே அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து கயல் கண்மணியும் ஊர்லேருந்து வந்துட்டாங்க. ராஜாத்தி தான் கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பி போயிட்டாங்க போல். எனக்கே ஆக்சுவலாக தெரில யார் பாப்பா கொண்டு வந்து விட்டது அப்படின்னு கேட்டதுக்கு அம்மா தான் கொண்டு வந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. மதிய லஞ்சையும் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்பியும் மேலே போய் இருந்த கொரியர்லாம் பேக் பண்ணி டிஸ்பேச் பண்ணுறதுக்கெல்லாம் எடுத்து கவரில் போட்டுட்டு இருந்தோம். ரித்வி நான் போடுறேம்மா அப்படின்னு சொன்னால் சரி வாடா அழுங்காமல் வெயிடா, இல்லை வாட்டர் பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லினால வந்து மெதுவாக ஒவ்வொன்றா கொண்டு வந்து உள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுக்கி வைக்கணும்.
எடு. பெரிய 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 பெரிய
இந்த vlog ஆக்சுவலாக வந்து டியூஸ்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. மண்டே vlog வந்து ரொம்பவுமே சின்னதாக தான் இருந்திருக்கும். எனக்கு கொஞ்சம் ஸ்டொமக் பெயின், அது இல்லாமல் மேலே மகிழினி கிட்ஸ் வரலே கொஞ்சம் வேலை அதிகம். அந்த ஒர்க்கை பார்த்துட்டு என்னால் வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் மார்னிங்லேருந்து இந்த vlog வந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. பாப்பாவும் தம்பி நல்லா தூக்கம், கயல் தான் எழுப்பி விட்டுட்ருக்கா. மகியம்மா இங்கே பாருங்கள், மகிழினிக்கு ஒரு கொப்பளம் தலையில் வந்திருக்கு. எங்கே காட்டு காட்டு. இதுக்கு நாங்களும் பெருங்காயம் கண்ட இலையெல்லாம் வச்சாச்சு, அது ஒன்றும் உடஞ்ச பாடு இல்லை. பாப்போம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ட்ரை. எங்கே திரும்ப தாங்க அம்மா பாரு.
பாரு, அப்படி பாரு, இங்கிட்டு பாரு, இங்க பாரு, பாப்போம்.
ஏ கையில் பாப்பாக்கு வேணுன்றதை வாங்கி கொடு சரியா?
நடந்தா வா.
அழுகாம இருக்கணும், அழுகாம இருக்காங்க, அழுகாம இருக்கணும் தங்க, சரியா?
அண்ணனை போய் அடிச்சுட்டு வருவாங்க கருவாயினை.
சரி சரி, போயிட்டு வரோம். கையிலையும் கண்மணியும் நான் வந்து வர சொல்லியிருந்தேங்க. நாங்கள் கொஞ்சம் ஸ்டாக்லாம் வந்து எடுக்க வேண்டிய வேலை இருக்குது. ஸோ வந்து பாப்பா வந்து கயல் இருந்தா அப்படின்னா அழுகாமல் அமைதியாக இருந்துக்குவா. அதுக்காண்டி தான் வந்து கயலை கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு நானும் ரித்வினும் வந்து பஸ்ஸில் வந்து கிளம்ப போகிறோம். தாரணிக்கிட்டே இருப்பா. பட் வந்து தாரணி கூட அவ்வளோ அட்டாச்சாக இல்லை மகிழினி, கயல் கூட இருக்க அளவுக்கு. ஸோ வந்து கயல், கண்மணி, அத்தை, பிள்ளைங்க எல்லாருமே இருக்கனால இருந்துக்குவா. ஸோ அதனால் நானும் வந்து கிளம்பியாச்சு. மாமா தான் கொண்டு வந்து எங்களையும் வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு வந்துட்டுருக்காரு. வாங்கிட்டு அந்த பஸ் என்ன பேர் போட்டிருக்கு படி பா, என்ன போட்டிருக்கு படி? பழனின்னு போட்டிருக்குல. இந்த பஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. இதே பஸ்ல வந்துக்கலாமா?
நல்லா இருக்கா?
இதே பஸ்ல வீட்டுக்கு போயிடலாமா?
ஆனா இதே பஸ்ல வீட்டுக்கும் போலாமா? சரி, ரிட்டன் நீ நான் மட்டும் பஸ்ல வந்துடலாம். அப்பா விட்டு வந்துடலாமா?
ஆஹா, அப்பா கூட்ட
எங்க இருக்குது அப்பா?
அப்பா டீ கடையில டீ குடிச்சு
டீ குடிச்சுக்கிட்டு இருக்கா? எந்த ஊர்ல?
நாள் போனோம்ல,
எங்க போறோம்?
நாள் போனோம்ல எங்கேயோ.
ஒரு நாள் போன ஊர்லயா? அந்த ஊர் பேர் என்ன தெரியாமையே வந்துகிட்டு இருக்க கூட.
எந்த டீ கடை?
எங்க இருக்குன்னு கண்டுபிடி. பாரு, உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு செல்லு நோண்டிக்கிட்டே இருக்குது பாரு. தண்ணியே இல்லடாலே, கொஞ்சமா தாண்டா போகுது. எப்ப பார்த்தாலும் இங்கனையே இறங்கி இறங்கி மாறுறோம். ஏன் ரித்வினு? அப்பா வந்துருச்சான்னு தெரில, நான் நம்மளை நிக்க வைக்க போதான்னு தெரில. அங்க பாரு, நமக்காண்டி வந்து நிக்கிதுடா. கண்டுபிடி. டியூட்டி கிளம்பியாச்சு.
துட்டியா?
இதுதான் இனிமேல் வந்து உண்மையான டியூட்டின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அங்கிருந்து வந்து நாங்கள் இங்கேருந்து வந்து, ஸோ இனி இதுக்கு மேல்பட்டு தான் நம்மளோட டியூட்டி கரெக்டாக.
இந்த டைம் ஒரு மாஸ் பர்ச்சேஸ் இருக்கு.
ஆமாம், இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அது என்னன்றது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் தரேன். பார்ப்போம். ஒரு சின்ன இன்னொரு ஸ்டெப்பு எடுத்து வைக்க போகிறோம்.
இருக்குண்ணே. நம்ம இது மாதிரி பர்ச்சேஸ்னாலே ஹாப்பியாக தான் புறப்படுறோம்.
ஆமாம்,
எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இதுக்குன்னா ஹாப்பியாக புறப்படுறோம். ஏன்னா அதில்
கேட்டால் உடனே வெளியே நீ ஊர் சுத்த கிளம்புவே பாரு.
அது ஒரு பக்கம். இன்னொன்று,
ம்
நம்ம ஆர்டர் கொடுக்க போகிறோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு இதாகிடுதுல, எப்படி இருக்கும் அந்த இது ஒரு இதாகிடுது.
ம்
ரீசன்ட் டேஸில்.
ரித்வின் மட்டும் கூட்டிகிட்டு வந்துட்டேன், மகிழினியை வீட்டில் விட்டு வந்துட்டாங்க. மகிழினி வந்து தெரிஞ்சுக்கிட்டா, ஓகே இவங்க அந்த மாதிரி வெளியே கிளம்புறாங்க அப்படின்னு. இப்போல்லாம் பாப்பா டிஸ்டர்ப் பண்ணிக்கிறது இல்லை. ஆக்சுவலாக ரித்வினுமே நான் வரமாட்டேன்னா இவனை விட்டுட்டு வந்தோம்னா வீடு 2000.
ஏன்னா தாரணி, கண்மணி, கயல் எல்லாரும் இருக்காங்க.
கயல், கண்மணி எல்லாம் இருக்காங்க.
மகிழினியை ஒரு ஆளை வச்சு மேய்க்கிறது கஷ்டம். அப்படின்னு வச்சோம்னா ரொம்ப கஷ்டமாயிரும்.
சரி
போயிட்டுருக்கோம்.
வீட்டுல வேணும் மேல உங்க
அவன் அப்ப என்னன்றான், இப்ப என்னை கூட்டு போறல, இன்னைக்கு எனக்கு ட்ரெஸ் எடுத்து தந்தீங்கன்னா நான் கூட வருவேன், பிளாக்மெயில் பண்ணி வந்திருக்கான்.
அன்னைக்கு இந்த ஜீன்ஸ் பேண்ட் அன்னைக்கு எடுத்தது இல்லை.
அன்னைக்கு எடுத்த ஷர்ட்டும் ஃபேண்ட்டும் நல்லா இருக்குல்ல
ஆ நல்லா இருக்கு.
தம்பி, எங்க காட்டு பாரத்வி நேரமாகுது.
அவனை பாரு,
ஏன்டா இப்படி இருக்கீங்க? எந்த ஊரு? என்ன இவ்வளோ வேகமா போகுது?
என்ன ஹிந்தியில போட்டிருக்கு.
ஹிந்தி படிக்க தெரியாதா?
கன்னியாகுமரி டு டேராடூனா?
டேராடூம்.
இல்லை டேராடூன் வேற எங்கிட்ட போட்டிருக்கா. டீல ஆரம்பிக்குது, அது பேர் எல்லாம் பேர் தெரியல.
எனக்கு கண்ணு வலிக்குது மொய் மொய் மொய்னு இதை பார்த்து. அப்பாவும் வந்து கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க்காக வந்து திருப்பூர் தாங்க வந்திருந்தாங்க. ஸோ வந்து அவர் லாஸ்ட் வந்து ஒரு 2 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் இன்றைக்கி திருப்பூர் வரோம் அப்படின்றனால வந்து அப்பா அங்கே எங்களையும் வந்து மீட் பண்ணார். அங்கே பக்கத்தில் இருந்த சூர்யா ஹோட்டலில் போய் ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நின்று பேசிகிட்டு இருந்தோம். மகிழினியை கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி அப்பா வந்து ப்ராங்க் பண்ணோம். ஸோ வந்து அதைத்தான் நின்று அப்பா வந்து பாப்பா எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காரு.
நீ ஓட்டுறியா? அடிக்கிறியா?
ஏ மகிமா எங்கடா? தள்ள பாப்பா தூக்கட்டும்.
ஐயோ இல்ல இல்ல மூட்டை.
இந்த மாதிரி லைட்டா லைட்டை மாட்டி எங்கே தொங்க விடுவ?
அந்த ஃபேனை கழட்டி இங்கிட்டு இங்கிட்டு போட்டு நடுவில் ஹாலில்
அப்படியா?
நான் மூஞ்சி பாரு.
எங்க அப்பா தான் வாங்கணும்.
சரி வா.
இங்கே பாரு, இப்போ டைம் இல்லை, இப்போ டைம் இல்லை.
கார் சாவி, கார் சாவி.
ஏய் மழை வரப்போ தாத்தா வர அங்கே ரொம்ப தூரம் போகணும், இங்கேருந்து ரொம்ப தூரம். நீ வா கிளம்பு.
ஆஃப்டர்நூன் லஞ்சையும் முடிச்சுட்டு கையோட நாங்களும் ரிட்டன் வந்து அங்கேருந்து கிளம்புனோங்க. பார்த்தா சரியான மழை. ஸோ இன்னொரு இடத்துலையும் ஸ்டாக்கெல்லாம் எடுக்க வேண்டியது இருந்துச்சு கிட்ஸுக்கானது. அதையும் எடுத்துகிட்டு ரிட்டன் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம்.
மூட்டை வச்சிருக்கோம்ல, அதனால வண்டி பத்தாது.
மெட்டர்னிட்டி கிட்ஸுக்கான ஐட்டம் எடுத்ததே வந்து கார் ஃபுல்லாக வந்து ஃபுல் மெட்டீரியல் வந்து எடுத்தாச்சுங்க. ரித்வினுக்கு கூட உட்கார இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தான். அடுத்த இன்னும் கொஞ்சம் ஸ்டாக்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, கண்டிப்பாக கார் பத்தாது மணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி நெக்ஸ்ட் டைம் இது மாதிரிலாம் ஸ்டாக் வாங்க வரையில் ராஜவதி உங்கள் கார் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இது வரைக்குமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 lakh வரைக்குமே ஸ்டாக் வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது, அது எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து பேசிகிட்டே போயிட்டு இருந்தோம். நம்ம ஊர்லேயும் சரியான மழை அப்படின்னு சொல்லி மாமா வந்து சொல்லியிருந்தார். கார் எடுத்துகிட்டு வரையில ரொம்ப கவனமாக வீட்டுக்கிட்ட காரை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து கரெக்டாக ஒரு 8:40க்கெலாம் வீட்டுக்கு போயிட்டோம். மகிழினி நாங்கள் வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தாங்க ஒரு அழுகையாக அழுதுருக்கா, எங்கள் அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் பாப்பா வந்து ஜாலியாக கையில் கூட விளாண்டுட்டு தான் இருந்தா. கரண்ட்டு வேறு இல்லை, எல்லாம் வெளியே வந்து உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தாங்க. தூங்கிட்டியா? அப்புறம் எதுக்கு அழுத?
கா போட்டிருக்கு. கா கா.
சாப்பிட்டியா இல்லையா?
கா கா கா
சாப்பிட்டியா இல்லையா?
அந்த பிள்ளை சாப்பிட்ரு.
கா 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 கா.
நீங்கள் சாப்பிட்ட நீ அழுத்தாய்ந்தலாட்டு கூழ் கூட நம்ம பேசி போடலாம்.
ஏ
ஆ இன்னும் பறந்தா வருது ஏரோப்ளைனா?
ஆமாம்,
வண்டியில் 2 டயர் ரெக்கையாக விரிக்க என்ன ஜல்லுன்னு பறந்து ஜுல்லுன்னு வந்து இறங்க.
அந்த பிள்ளை எப்படி அழுகுச்சு தெரியுமா?
எப்படி அழு? இப்போ என்ன சண்டை? தூங்குறதுல சண்டையா?
இவதான் ரித்துவின் அங்க படுத்திருந்தியா, இவ வந்து இங்க படுக்க சொன்னா திரும்பி போராட்டம் உண்டா?
ஆ அதான் இப்போ என்ன சொல்ற, அந்த பெட்டுக்கே வரமாட்டேங்கிறாளா?
ஆனாலும் நான் போவேன்பா.
அந்த பெட்டுக்கே போக மாட்டாளாமா, அவங்க அப்பா கூட பேச மாட்டாளாமா, ஆனாலும் இங்கே வர மாட்டாங்க, ஒரு அடிக்கிறா. அப்போ எந்திரிச்சு அம்மாட்ட வா பாப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட என் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.